உலகத்தில் நாம் இந்த உறவுகளை எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வெறுக்க சண்டை போடன்னு இருக்கிறோமே. இவங்க சொர்க்கத்தில் இவங்கெல்லாம் கூட வரப்போறவங்க, உங்க அத்தா அம்மா எல்லாருமே எல்லாம் அல்லாஹ் சொல்றான், நான் சொல்லல. வல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பிஈமானின் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும். ஈமான் கொண்டவர்களை இவர் அத்தா சொர்க்கத்துக்கு போனால் மகனை தேடுவார், மகன் குறைஞ்ச அமல் செஞ்சிருப்பார், எல்லாம் என் மகனை காணமேன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், கீழே உள்ளவரை அத்தாவுடைய அந்தஸ்துக்கு மேலே கொண்டு வந்துடுவான். மாற்றமாகவும் நடக்கும். சில நேரங்களில் மகன் உயர்ந்த சொர்க்கத்தில் இருப்பார், அத்தாவை தேடுவார், எங்கள் தந்தையை காணமேன்னு சொல்லி. அப்போ அல்லாட்ட கேட்பார், எங்கள் அத்தாவை காணமேன்னு சொல்லி. அவர் கீழே இருக்கிறாருப்பா, உனக்காண்டி அவர் அந்தஸ்தை உயர்த்துறோம். இதாங்க உறவுங்கிறது. நீங்க தாய் தந்தையர் சண்டை போட்டாலும் உலகத்துல மறுமையில எல்லாம் ஒன்னாக்கிருவோங்கிறான். அல்ஹக்னா பிஹிம், சந்ததிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருவோங்கிறான். அப்ப எதுக்காக இந்த உலகத்துல இதை புரியாம நாம சண்டை போடணும்? சின்ன சின்ன விவகாரங்களுக்காக நாம ஏன் சண்டை போடணும்? எல்லாருமே நம்ம சொர்க்கத்துல ஒன்றாக இருப்போம். இதை மனுஷன் நினைச்சான்னு சொன்னா எந்த விதமான பிரச்சனையும் உலகத்துல வராது. அதனால அருமையானவர்களே, நாம நம்முடைய அகலாக்குகள் எல்லோரோடும் பழகக்கூடிய இந்த முறைகள் இருக்கு இல்லையா, அந்த முறைகளை மாற்றினாலே எத்தனையோ விஷயங்களை மாற்றம் வந்துடும். ஏன்னா அதுதான் அடிப்படை. எல்லா வணக்கங்களுமே மனிதனுக்குள் நல்ல குணத்தை ஏற்படுத்தணும் என்பதுதான் அடிப்படை. அந்த வகையில் யாரை பற்றியும் புறமோ யாருடைய குறையையும் பேசாதீர்கள். நாம பெரிய அவுலியா வயரலாம். அடுத்தவங்களுடைய குறையை பேசாம இருந்தாலே அவுலியா வயரலாம். அடுத்தவர்களை இழிவாக கருதுபவர்கள், அடுத்தவர்களை குறை பேசக்கூடியவர்களை குர்ஆன் சபிக்குது. வயலுன் லிகுல்லி ஹுமஸத்தின் லுமஸா. பிறரை இழிவாக கருதக்கூடியவன், பிறரை குறை பேசக்கூடியவர்களுக்கு நரகம்தான். வயலுங்கிறது ஒரு நரகத்துக்கு பேரான். அவ அடுத்தவனை இழிவா நினைக்கிறவன், அடுத்தவனை குறை பேசுறவன். அவ அடுத்தவர்களுடைய குறை, அடுத்தவர்களை இழிவா கருதவே கூடாது. சூரா ஹுஜராத்துங்கிற ஒரு சூரா இருக்குது. அந்த சூரா முழுக்க சமூக ஒழுக்கத்தை தான் கற்றுத்தருது. யாரும் யாரையும் சிறுமையாக நினைக்காதீர். லா யஸ்கர் கௌமன் மின் கௌமின். அந்த ஆயத்துல ஆண்களை பார்த்து தனியா சொல்லுவான், பெண்களை பார்த்து தனியா சொல்லுவான். எந்த ஆண்களுடைய கூட்டமும் மற்ற ஆண்களை இழிவாக நினைக்காதீங்க, எந்த பெண்களும் மற்ற பெண்களை இழிவாக நினைக்காதீங்க, யாரும் அடுத்தவரை பட்ட பெயர் கூப்பிட்டு அழைக்காதீங்க. ஊர சமூக ஒழுக்கத்தை தான் சொல்லும். இப்போ நம்முடைய இந்த அகலாக்க என்ன, நம்ம நாலு பேர் கூடினாலே என்னங்க பேசுகிறோம், அடுத்தவருடைய குறையை தான் பேசுகிறோம். நல்ல விஷயங்களே நம்ம பேசிட்டு இருக்கோம். அது டீ கடையானாலும் சரிதான், திருமண வீடானாலும் சரிதான், ஜனாசாவுக்கு போனாலும் சரிதான், பொது இடங்களில் கூடி உட்கார்ந்தாலும் சரிதான், நாம குறைகளை தான் பேசுகிறோமே தவிர அடுத்தவனுடைய குறையை பேசுவது தான் ஆகப்பெரிய குறை. அது வந்து ரொம்ப ஆபத்தானது. அடுத்தவனுடைய புறம் பேசுறது குர்ஆன்ல வந்து செத்த மையத்தினுடைய மாமிசத்தை தின்பவர்கள்.
சதையை சாப்பிட்றவங்கன்னு நல்லா சொல்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புறம் குறித்து கடுமையான வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப கடுமையான வார்த்தைகள். ரமதானுடைய மாதம் ரெண்டு பெண்கள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஓடோடி வந்து சொல்றாங்க, யார சொல்லலாம், இந்த ரெண்டு பெண்கள் நோன்பு வச்சிருக்கிறாங்க, திடீர்னு மயக்கமுற்று மூத்தாயிருவாங்களோன்னு தெரியுது, நீங்க வாங்க அப்படின்னு பதறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அழட்டிக்கவே இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வர்றார், யார சொல்லலாம், அந்த பெண்கள் நிலைமை மோசமா இருக்குது, விட்டா மூத்தாயிரவாங்க வாங்க. நபி ஸல்லல்லாஹு அழட்டிக்கல, அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க. மூணாவது தடவை சொல்லும்போது இந்த ரெண்டு பேரையும் கூட்டுவாங்க, நோன்பு வச்சிருக்கிறாங்க, கூப்பிட்டுவாங்கன்னு சொன்னாங்க. கூப்பிட்டு வந்து அந்த பெண்ணிடம் ஒருத்தி இடத்துல ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து இதில் வாந்தி எடுன்னு சொன்னாங்க. அந்தம்மா வாந்தி எடுத்தது ரத்தம் சீலு சதக்கட்டியாக வாந்தி எடுத்துச்சு. இன்னொரு பொம்பளையை கூப்பிட்டாங்க, நீ வாந்தி எடுன்னு சொன்னாங்க. அந்த அம்மாவும் சீல் சலம் சதக்கட்டியாக வாந்தி எடுத்துச்சு, நல்லா ஆயிட்டாங்க. சொன்னாங்க, வேற ரெண்டும் இல்லை, நோன்பு வைத்து கொண்டு இவர்கள் புறம் பேசினார்கள். நோன்பு வைத்து கொண்டு புறம் பேசினாங்க, அடுத்தவனுடைய மாமிசத்தை சாப்பிட்டிருக்கிறார்கள். இவர்கள் அல்லாஹ் அனுமதித்ததிலிருந்து நோன்பு வச்சுக்கிட்டாங்க. அல்லாஹ் அனுமதித்த சாப்பாடை சாப்பிடல, அல்லாஹ் அனுமதித்த பானங்களை குடிக்கல, அல்லாஹ் எதை அனுமதிச்சானோ அதை அந்த நோன்பை கடைபிடிச்சாங்க. அல்லாஹ் தடுத்த நோன்பை கடைபிடிக்கவில்லை. புறம் பேசக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான், அதை கடைபிடிக்கல. ரமதான் வருது, ரமதான்ல நோன்பு வைக்கிறதுக்கு தயாராகிறதுக்கு முன்னால குணத்துக்கு தயாராகுங்க, அஹ்லாக்கை மாற்றுவதற்கு தயாராகுங்க. யாரை பத்தியும் புறம் பேச மாட்டேன், யாருடைய குறையும் பேச மாட்டேன், ரமதான்ல என்னுடைய நாவுகள் என்னுடைய உறுப்புகள் அத்தனையும் பேணுவேன் என்று உறுதி எடுத்தீங்கன்னு சொன்னா அதுதான் பயனுள்ள நோன்பாக இருக்கும். இப்போ சொன்னாங்க, புறம் பேசினதுனால இந்த நிலைமைக்கு ஆயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழர்களோடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. திடீரென்று மோசமான துர்வாற்றம் வருது, துர்நாற்றம். சஹாபாக்கள் எல்லாம் இங்கே அங்கேயும் திரும்பி பார்க்குறாங்க, என்ன இவ்வளவு மோசமான வாடை, இவ்வளவு கெட்ட வாடைன்னு பார்க்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில நேரங்களில் பெருமானாருக்கு மனித பாவங்களுடைய அறிகுறிகள் அடையாளங்கள் காட்டப்படும். அது நபிமார்களுக்கும் சில நேரங்களில் சில பெரியார்கள் ஞானிகளுக்கும் கூட காட்டப்படும் இல்லையா? பெரு பிரபலமாக சொல்லுவாங்களே, இமாம் அபூ ஹனீஃபா வந்து ஒது செய்ய வந்தாங்கன்னா மக்கள் ஒது செஞ்சு அந்த பாவங்கள் கழுவி தண்ணியில் போகிறது அவங்களுக்கு காட்டப்பட்டதுன்னு இருக்குது. எல்லா பாவமும் தண்ணியோட போகுது. இப்போ நபிசுலாம் சொன்னாங்க, இந்த நாற்றம் வேற எங்கிருந்தும் வரல, அங்கே இரு ரெண்டு பேரும் புறம் பேசிட்டு இருக்கிறாங்க. முஸ்லிம்களை பற்றி புறம் பேசுகிற இடத்திலிருந்து வரக்கூடிய துர்நாற்றம். சொன்னாங்க, ஒரு சபையில ஒரு முஸ்லிமை பற்றி புறம் பேசப்பட்டால் அந்த சபையை விட துர்நாற்ற சபை வேறு எதுவும் கிடையாதுன்னு சொன்னாங்க. அப்ப இதுதான் நாம மாற்ற வேண்டியது.